சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? இந்த இரவு நேரத்தில் உன்னை நான் சந்திக்க வந்துள்ளேன். உன்னுடைய கண்ணில் அதனால் தான் பட்டுக்கொண்டே இருந்தேன். உன்னை கேட்கவும் நான் வைத்தேன். என்னுடைய அழகான குழந்தையே, உனக்கு நான் ஒரு வரம் தருகிறேன். அந்த வரமானது உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். அந்த சந்தோஷத்தை நான் ஏற்படுத்தி தருவேன். இந்த வாக்கினை கேட்டு முடித்த பிறகு, அதாவது நீயே நிச்சயமாக சந்தோஷம் படும்படி ஒரு அறிகுறி கிடைக்கும். அறிகுறி என்பது அது சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனால் இன்று நான் சொல்லும் விஷயம் வருஷத்தில் முதல் வியாழன் அன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதற்காக பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திற்காக காத்து கொண்டிருந்த என்னிடம் வேண்டுதல் வைத்து ஒன்பது வாரம் விரதங்களை நீ எடுத்தாயோ அதற்கான நல்ல பலனை, அதாவது வரும் வியாழன் அன்று நான் நிச்சயமாகவே உனக்கு தரப்போகின்றேன். என்னுடைய குழந்தையே, நிச்சயமாக தருவேன். உன்னுடைய வாழ்வில் நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கிறது. அதில் முக்கியமான விஷயம் ஒன்று, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நான் நடத்தி தருகின்றேன். என்னவென்று நான் சொல்கின்றேன், வாழ்வில் நிறைய சோகங்களை மட்டுமே சம்பாதித்து இரவு நேரத்தில் உறக்கமே துளைத்து ஒழுங்கான நேரத்தில் சாப்பிடுவதை விட்டு எந்த ஒரு காரியத்தையும் நிலையானதாக செய்யாமல் எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் ஒழுங்காக செய்யாமல் தேவையில்லாத விஷயங்களை செய்துதான் இப்படி இருந்தாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உன் வாழ்க்கையை உன் வாழ்வை கிடைக்கத்தான் போகிறது. அமோகமான வாழ்க்கைதான். எந்த ஒரு விதத்திலும் நான் குறை சொல்ல மாட்டேன். எல்லாமே உனக்கு கெட்டதும் உன் வாழ்க்கையில் நீ எதெல்லாம் தேடி தேடி அலைகின்றாயோ அந்த அனைத்து விஷயங்களுமே உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ எதையும் தேட வேண்டும் என்பது கிடையாது. நீ இதுவரைக்கும் தேடி தேடி எல்லா விஷயத்தையும் சோர்ந்து போய்விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நல்ல நேரம் பிறந்துவிட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உன்னை தேடி தானாக ஓடி வரும். எத்தனையோ கஷ்டங்களை எத்தனையோ ஆண்டுகளாக போட்டுவிட்டுத்தான் கடந்த ஆண்டு உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டு. நிறைய விஷயங்களை இழந்தாய், நிறைய விஷயங்களை பெற்றாய். என்னுடைய நம்பிக்கையை முதலில் நீ பெற்றாய். நிறைய வேலைகளை நான் உனக்கு செய்து காட்டினேன். அதுவரைக்கும் நம்பிக்கை இல்லாத உனக்கு நம்பிக்கையை வந்து உன் சாயப்பா வரவழைத்தேன். சாய் பார்த்து கொள்வார், எது இருந்தாலும் சாய் பார்த்து கொள்வார் என்று உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளை கூட நீ என்னுடைய மனதில் நீ போட்டுத்தான் நான் உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை தருவேன். நீ எந்த ஒரு நிலையிலும் கவலை வேண்டாம். நீ யார் மீது கவலையை போட்டால் என் மீது நான் அதை எப்பொழுதும் உன் நசுக்கி தூக்கி எறிந்துவிட்டு இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் ஒவ்வொரு விஷயங்களும் ஆனந்தமான விஷயங்கள் தான் பிறந்திருக்கும். இந்த ஆண்டு நிச்சயமாகவே உனக்கு நல்ல வளர்ச்சியை தரும். அது மட்டுமல்ல, நாளை அதாவது புதன் வியாழன் பிறக்கப் போகின்ற நாளில் புதன்கிழமையும் வியாழன் அன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரகாசமான எல்லா விஷயங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். பொன்னான என்னுடைய குழந்தைகளுக்கு பொன்னானகவே கிடைக்க ஆரம்பிக்கும் என்றால் இந்த இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் என்பதையெல்லாம் உன் சாயப்பா உனக்கு தெரியுமா? எல்லாம் வேகமாகத்தானே ஓடியது. அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வேகமாக ஓடி உனக்கு என்னென்ன எல்லாம் கிடைக்க வேண்டுமோ அது அனைத்தும் கிடைக்கும். ஆசைகள் என்பது ஒரு மனிதன் அவன் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பொழுது ஒரு ஆசை உனக்கு செய்து கொண்டு தான் செய்து கொடுத்து விட்டேன். ஆனால் அதற்கு பிறகு ஒரு ஆசைகள் வரும், அதற்கு பிறகும் ஒரு ஆசை வரும், அதையும் செய்து கொடுத்தேன். ஆனால் அதற்கு பிறகு ஒரு ஆசை வரும். ஆசைகள் என்பதை நிச்சயமாக அடக்க முடியாது. ஒவ்வொரு விஷயமும் நடந்த பிறகு ஒவ்வொன்று முதலில் நகை வாங்க வேண்டும். நகை அந்தந்த பிறகு அதில் எத்தனை வகைகள் இருக்கிறதோ அத்தனை வகைகளும் வாங்க வேண்டும் என்பார்கள். அதற்கு பிறகு வீடு வேண்டும் என்பார்கள். அதற்கு பிறகு வாகனம் வேண்டும் என்பார்கள். இது போல வரிசையாக உனக்கு ஏதாவது தேவைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனாலும் இது எல்லாவற்றிலும் எது சரி எது தவறு என்று என்னுடைய கையில் தான் இருக்கின்றது. அதனால் என்னுடைய விதியில் என்ன எழுதியிருக்கிறதோ அதை நிச்சயமாக நான் தருவேன். நீ எதை புதிதாக என்னிடம் கேட்டிருக்கின்றாயோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் தருவேன். நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்திலும் ஆசைப்படுகிறீர்கள். ஆசைப்படுவது எல்லாம் என்ன நீங்களாக படுகிறீர்களா? கிடையாது. நான் உன்னுடைய விதியில் என்ன எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதியிருக்கின்றேனோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நீ ஆசைப்படுகிறாய். மற்றபடி வேறு ஏதேனும் உனக்கு ஆசை இருக்காது. பொதுவாக சொல்லப்போனால் உன்னுடைய தலையெழுத்தில் வீடு கட்ட வேண்டும் என்று நான் எழுதி இருக்கின்றேன். அது உன்னுடைய விதி. நீ வீடு கட்டுவாய். அதனால்தான் அந்த வீட்டின் மீது உனக்கு ஆசை ஏற்பட்டது. வீடு கட்ட வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்பதையெல்லாம். ஆனால் சில விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு ஆர்வம் இருக்காது. அந்த விஷயங்கள் உன்னுடைய பதில் இல்லை, உன்னுடைய தலையில் அந்த விஷயம் இருக்காது. என்னுடைய குழந்தையை, நீ ஆசைப்படுவது அனைத்தும் நான் சொல்லித்தான் ஆசைப்படுகிறேன். ஏற்கனவே உன்னுடைய விதை எதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதனால்தான் நீ ஆசைப்படுகிறேன். அதனால் எதையும் நினைத்து எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எதை தர வேண்டும், எதை உன்னுடைய வாழ்க்கையில் தரக்கூடாது என்பது அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டது உன் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். நன்மைகள் பிறந்துவிடும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்திட நான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு எதெல்லாம் தேவையோ எல்லாம் நல்ல வளங்களும் உனக்கு கிடைத்துவிடும்.
யோகம், சந்தோஷம், இன்பம் அனைத்தும் உனக்கு கிடைத்துவிடும். யாரெல்லாம் உன்னை பார்த்து இவளைப் போல் வாழக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களை உனக்கு தெரியாமல் மற்றவர்களிடம் வாழ்ந்தால் இவளைப் போல்தான் வாழ்ந்தால் வாழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் நான் உனக்கு எதையும் சாதாரணமாக நிச்சயமாக செய்வது அல்ல. எல்லாவற்றையும் யோசித்து திட்டம் போட்டுத்தான் அனைத்து விஷயங்களையும் நான் செய்கின்றேன். எது நல்லது, எது கெட்டது, எது உன் வாழ்க்கையில் செய்தாலும் சரி, எது உன் வாழ்க்கையில் செய்யாமல் இருந்தாலும் சரி, உனக்கு நல்லது என்பதை பார்த்து பார்த்துத்தான் செய்கின்றேன். அதனால் எந்த ஒரு காரணத்தையும் நீ மனதில் நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருங்கள். உங்களுக்குள் வாழ்க்கையில் எது தேவையோ அதை நிச்சயமாகவே கிடைக்கும்படி நானே செய்கின்றேன். எனக்கு தெரியாதது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. நிச்சயமாகவே உன் வாழ்வில் அந்த நிலாவை சாட்சியாக வைத்து சொல்கின்றேன். உன் வாழ்வில் எல்லா அதிர்ஷ்டங்களும் கிடைக்கட்டும். சகல மங்களகரமான அனைத்து சுப காரியங்களும் வாழ்க்கையில் நடக்கட்டும். நீ தேடிக்கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் வாழ்வில் எல்லாமே நடக்கட்டும். நன்மைகளாகவே உன் வாழ்க்கையில் இருக்கட்டும். சந்தோஷமாக இரு. நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது யாரையும் கண்டு எப்போதும் எந்த ஒரு விஷயத்திலும் நினைத்து கலங்கக்கூடாது. சந்தோஷம் இருக்க வேண்டும். சகல ஐஸ்வர்யங்களும் நானே தந்து உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனை வாழ வைக்கும். நிச்சயமாக உன்னை நான் வாழ வைப்பேன். எந்த ஒரு நிலையிலும் இந்த சாயப்பா உனக்கு எந்த ஒரு தொந்தரவையும் கொடுக்க மாட்டேன். நல்லது மட்டும்தான் செய்வேன். நல்லது உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும். வாழ்வில் நிச்சயமாக ஜெயிப்பாய். சந்தோஷமாக இரு. சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும்படி உனக்கு ஆசீர்வாதங்களையும் நல்ல அனுகிரகங்களையும் செய்து உன்னை வாழ வைக்கின்றேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது எதற்காகவும் நீ கலங்காதே. உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.